சார் வணக்கம்.
வணக்கம் கேப்ரியல்.
ஸோ இப்போ எக்கானமிஸ்டில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்டுரை வந்திருக்கு. Is America giving Narendra Modi an easy ride அப்படின்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. ஸோ இந்த கட்டுரையோட பேசிக்கான சாராம்சம் என்னன்னா, மோடி அவர்கள்கிட்ட America வுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பாக இப்போ இந்த எலெக்ஷன் கேம்பெயின் இப்போ கூட மோடி அவர்கள் சில காட்டமான விஷயங்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுகிறார். இந்த விஷயங்கள்லாம் ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தாலும் America மோடி அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கல, BJP கவர்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காம குவைட்டாக இருக்காங்க. ஸோ அப்படின்ற அதுக்கான காரணம் என்ன அப்படின்ற விஷயங்கள்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்டிக்கலை நீங்களும் படிச்சிருக்கீங்க. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிக்கல். தி எக்கானமிஸ்ட், உலகின் முன்னணி பொருளாதார மற்றும் அரசியல் விவகாரங்கள் குறித்து கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளாக எழுதி வரக்கூடிய ஒரு பத்திரிகை. நம்பகத்தன்மை அதிகமுள்ள one of the most respected ஜேர்னல்ஸ்னுவாங்க. சாராம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் கடந்த 10 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்கள், Narendra Modi பிரதமராக வந்த பிறகு ஜனநாயகம் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்குது, டெமோக்ராட்டிக் பேக்ஸ்லைடிங்னு அவங்க எழுதுகிறாங்க. எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் அரசியலம் சாசனத்தில் உருவாக்கப்பட்ட எல்லா அமைப்புகளுமே வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன, சிதைக்கப்பட்டிருக்கின்றன அல்லது வலுவிழக்க செய்யப்பட்டிருக்கின்றன. இதை எப்படி வந்து why America is giving a free ride? முதல்ல அவன் யார் இதை ரைட் பண்ண கொடுக்கறதுன்ற கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு சூப்பர் பவர்ன்ற ஸ்டேட்டஸில் வந்து why Americans are giving a free ride to Modi? Or இன்னொரு வார்த்தை அந்த வார்த்தையில் வருது, are Americans US approaching hands off attitude, கை கழுவிடுறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன் வந்து மோடி விஷயத்தில் America கை கழுவிடுச்சு? அவங்க அதில் என்ன எழுதுறாங்க, அந்த கட்டுரையாளர் என்ன எழுதுறாருன்னா, எக்கானமிஸ்டோட பொலிட்டிக்கல் எடிட்டர்னு நினைக்கிறேன், வெள்ளைக்காரர். அவர் என்ன எழுதுறாருன்னா, with all indications Modi is going to come back power for third term with simple majority. இது வந்து அந்த கட்டுரையோட முக்கியமான அம்சங்களில் ஒன்று. எக்கானமிஸ்ட் பத்திரிகை என்ன சொல்லுகிறது என்றால், பெரும்பாலான மேற்கத்திய ஊடகங்கள் கருதுவது ப்ளஸ் பெரும்பாலான மேற்கத்திய நாடுகள், அரசுகள், போத் ஊடகங்கள் and international media and western countries, இவர்களுடைய எதிர்பார்ப்பு என்பது, அசஸ்மெண்ட், கணிப்பு என்பது, மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக தேர்தலில் வெற்றி பெற்று பதவி ஏற்க இருக்கிறார் வித் சிம்பிள் மெஜாரிட்டி. Now இந்த ஆட்டிடியூடில், இந்த சினாரியோவில், சாரி, இந்த சினாரியோவில் America வந்து எப்படி நடந்துக்கணும்? இது வரைக்கும் எப்படி வந்து கை கழுவுற, மோடி விஷயத்தில் கை கழுவுற மாதிரி America நடந்துக்கிட்டு இருக்குது? Is America approaching hands off, is America adopting a hands off approach? கை கழுவுறது, என்ன வேணால் நடந்துட்டு போட்டோம், 10 வருஷமாக இங்கே டெமோக்ராட்டிக் பேக் ஸ்லைடிங் இருக்குது, ஏன் வந்து America அதை பொறுத்துக்குது?
America யார் இதை பொறுத்துக்கிறதுன்றது அது வேற கேள்வி. அவங்க கோணத்துலேருந்து பார்க்கும்போது ஏன் வந்து America இப்படி ஒரு அப்ரோச்சை கொடுக்குது, அதுக்கு காரணம்
யூஸ்வலாக நார்மல் டைம்ஸில் ஏதாவது பிரச்சனையை கொடுப்பாங்க, இப்போ கொடுக்காம இருப்பாங்க.
கொடுப்பாங்க. கரெக்ட், நார்மல் டைம்ஸில் பிரச்சனை கொடுப்பான். ஏன் கொடுக்க மாட்டேன்னா அவன் எனக்கு என்ன சொல்கிறான், commercial and security interests, very simple. நம்ம எல்லாருக்கும் இந்தியன் மார்க்கெட் அவங்களுக்கு வேணும், அமெரிக்க பெருமுதலாளிகளுக்கு வேண்டும். Security aspect, because the biggest problem of the West today is China, contain China policy. Contain China பாலிசிக்கு இந்தியா தேவைப்படுது. ஸோ மோடி தேவைப்படுறார். இதில் இன்னொரு விஷயத்த சொல்லணும். அந்த கட்டுரையாளர் இதை எழுதியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். 2004லேருந்து 2014 வரைக்கும் மோடிக்கு America விசாவை மறுத்தது. 2002 குஜராத் இன படுகொலைகளை காரணம் காட்டி, 2002 குஜராத் இன படுகொலைகள் பிப்ரவரி 27 கோத்ரா எரிப்புக்கு பிறகு நடக்குது. மார்ச்லேருந்து ஏப்ரல் 2 மாதம் நடக்குது. அப்போ வாஜ்பாய் தான் பிரதம மந்திரி. America வந்து 2004 மே வரைக்கும் வாஜ்பாய் பிரதம மந்திரியாக இருந்தார். குஜராத் இன படுகொலைகள் 2002 பிப்ரவரி மார்ச் ஏப்ரலில் நடந்தது. அப்போ மோடியோட பாஸ்போர்ட்டை முடக்கலை. ஏன்னா வாஜ்பாய் அது அப்ஜெக்ட் பண்ணுவார், BJP கவர்மெண்ட்டுன்ட்டு எதிர்ப்பாருன்ட்டு. 2004 மன்மோகன் சிங் கவர்மெண்ட் வந்த பிறகு 2004 நவம்பரில் தான் 2002 நடந்த குஜராத் இன படுகொலைகளுக்கு மோடிக்கான விசாவை மறுக்குது America. இன்ட்ரெஸ்டிங்லி அப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஸ்டாண்டு மன்மோகன் சிங் Congress கவர்மெண்ட் இருந்தாலும் குஜராத் இனப்படுகொலைகளை தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கியமான பிரச்சாரமாக Congress பேசினாலும் 2004 எலெக்ஷனில் 2004 நவம்பரில் மன்மோகன் சிங் அரசாங்கத்தின் போது அன்றைய முதலமைச்சர் குஜராத் முதலமைச்சர் Narendra Modi யின் பாஸ்போர்ட் விசாவை வந்து America ரத்து செய்த பொழுது அதை இந்தியா கடுமையாக எதிர்த்தது, அதிகாரப்பூர்வமாக எதிர்த்தது. அன்றைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நட்வர் சிங் இதை கடுமையாக எதிர்த்து அறிக்கை கொடுத்தார். என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமேயானால் இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் நேரில் வரவழைக்கப்பட்டு அவருக்கு அந்த டெமார்க்கேன்னு சொல்லுவாங்க, தங்களுடைய கண்டனங்களை இந்தியா பதிவு செய்தது. இது எங்கள் நாட்டோட உள் விவகாரம், எங்களுடைய ஒரு முதலமைச்சருக்கு நீ விசா மறுக்கிறதுன்றது எங்கள் விவகாரத்தில் நீ மூக்க நுழைக்கிறதுன்னு. 10 ஆண்டுகள் மோடிக்கு விசா மறுக்கப்பட்டது. ஆனால் 2014 மோடி பிரதமர் ஆனோன்னே அது ரத்து செய்யப்பட்டு மோடிக்கு ரத்தன கம்பளம் விரிக்கப்பட்டது. உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கு பிறகு மோடிக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டது, மோடி எந்த அளவுக்கு போய் America வோட உள் விவகாரங்களை தலையிட்டு ட்ரம்ப்போட அப்கி பார் ட்ரம்ப் சர்க்காரெல்லாம் பேசின ஒரு மோடி பைடன் எலெக்ஷனுக்கு முன்னால். நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, America உத்தமசீலர்கள் கிடையாது. அவர்களுடைய நலன் கருதி தான் வந்து ஒரு நாட்டில் வந்து ஜனநாயகம் பாதிக்கப்படுது, மனித உரிமைகள் மீறப்படுது, மத உரிமைகள் மீறப்படுதுன்னா அவங்க எடுக்கிற ஸ்டாண்டு அவங்களுக்கு பிடிச்ச கவர்மெண்ட்டாக இருந்தால் ஒரு ஸ்டாண்ட் எடுப்போம், பிடிக்காத கவர்மெண்ட்டாக இருந்தால் ஒரு ஸ்டாண்ட் எடுப்போம். பட் வெஸ்டர்ன் மீடியா, நம்ம to be fair to them, western media நிச்சயமாக வந்து டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் வந்து உண்மையிலே மனித உரிமைகள் மீறப்படும் போதெல்லாம் சில விதிவிலக்குகளை தவிர கடுமையாக குரல் கொடுத்து தான் வந்திருக்கிறது. 2004லேருந்து 2024 வரைக்கும் மோடி முதலமைச்சராக இருந்தபோதும் பிரதமராக ஆன பிறகும் இன்டர்நேஷ்னல் மீடியா மோடியை மிக கடுமையாக விமர்சித்து தான் எழுதி கொண்டிருக்கிறது, பேசி கொண்டிருக்கிறது. இப்போ கூட வந்து எக்கானமிஸ்டோட அந்த கட்டுரையில், முகப்பு கட்டுரையில் அவர்கள் சொல்லியிருப்பது, 10 ஆண்டுகளில் இந்தியாவில் ஜனநாயகம் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட தன்னாட்சி பெற்ற ஒவ்வொரு அமைப்பும் சிதைக்கப்பட்டிருக்கின்றன. மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றால் மீண்டும் இன்னும் அதிகப்படியாக ஜனநாயக உரிமைகளை மதிப்பார். பொலிட்டிக்கல் டிசன்ட், அரசியல் எதிர்கருத்துக்களை அவர் மொத்தமாக அழித்து கொண்டிருக்கிறார். இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் America வாய்மூடி மௌனியாகவும் கைகழுவுற அப்ரோச்சையும் கொண்டிருப்பது என்பது அவர்களுடைய கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட், அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட், செக்யூரிட்டி இன்ட்ரெஸ்ட் இது பொறுத்த விஷயம்தான் என்று தெளிவாகவே அந்த பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா சர்வதேச ஊடகங்களைப் போல எக்கானமிஸ்டும் மூன்றாவது முறையாக மோடி வெற்றி பெற்று வித் சிம்பிள் மெஜாரிட்டி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தான் மிக பிரகாசமாக இருக்கின்றன. It's almost inevitable என்ற துணியில் தான் அவர்கள் எழுதுகிறார்கள். அது எந்த அளவு உண்மைன்றதுனால அந்த தான் நமக்கு தெரியும். ஸோ முதல் கட்ட கருத்துனா இதுதான்.
சார், இப்போ America வை பொறுத்தளவில் ஓகே, அவங்க கண்டெயின் China பாலிசியை கையில் எடுத்திருக்காங்க. பட் இந்தியா ஏன் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ பிரச்சனை எங்கே இருக்குன்னா சவுத் China சீல தான் இப்போ ப்ராப்ளம் இருக்குது. தாய்வானை சுற்றி நிறையா பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அங்கே China வை கண்டெயின் பண்ணுறதுக்கு America நிறைய வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா இதில் எப்படி இன்வால்வ் ஆகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி. ஸோ இது ஒன்று. ரெண்டாவது, பொருளாதார ரீதியாக மேபி இந்தியா தேவைப்படலாம் China வுக்கு, சாரி America வுக்கு தேவைப்படலாம். ஸோ எப்படி தேவை?
இல்லை, நீங்கள் வெறும் சவுத் China சி மட்டுமே contain China policy South China Sea வந்து அளவுகோல் கிடையாது. That is one of the factors. South China சீல வந்து கிட்டத்தட்ட 6 கண்ட்ரீஸ்க்கு மேலே என்னமோ முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். சிங்கப்பூர், இது சாரி, இப்போ வியட்நாம் நிற்குது, சவுத் கொரியா இருக்குது, ஜப்பான் இருக்குது, இன்னும் 2-3 நாடுகள் இருக்கின்றன. I think Philippines, 6 countries.
Philippines.
அதில் வந்து சர்வதேச நீதிமன்றத்தில் China வுக்கு எதிராக தீர்ப்புகள் வந்தாலும் சீனர்களின் ஆதிக்கத்தை சவுத் China சீல வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. பட் கண்டைன் China பாலிசிக்கு சவுத் China சீயோட ஹேப்பனிங்ஸ் வந்து ஒற்றை அளவுகோல் கிடையாது. வேறு பல விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இப்போ ரீசன்ட் டெவலப்மெண்ட்டாக புட்டின் ஜியோட இப்போ ரஷ்யா China அந்த ஒரு நெருக்கம் வந்து இன்னும் அவர்களுக்கு வந்து கிலியை ஏற்படுத்தியிருக்கிறது. லாங் டேர்மில் America மற்றும் ஐரோப்பாவோட மிகப்பெரிய கவலை என்பது China வின் வளர்ச்சி தான். அதை தடுப்பதற்கு வந்து சீலி ஆகட்டும் லேண்ட் ரூட்லேயே ஆகட்டும் வந்து அவர்களுக்கு வந்து இந்தியாவோட உதவி என்பது கண்டிப்பாக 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 தேவை. Strategically that is called security reasons.
இது இன்னும் ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிருக்கேன். இப்போ China வை பற்றி நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, China வோட ஃபோக்கஸ் இப்போ தாய்வானை நோக்கி தான் இருக்குது.
அவங்க ஃபோக்கஸ் அங்கே போயிருக்குது. பட் China வை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறதுக்கு இவர்கள் தயாராக இல்லை.
ஸோ இந்தியா எங்கே அங்கே யூஸ் ஆவாங்கன்னு கேட்டேன்.
அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி வந்து இந்தியாவோட பாப்புலேஷனும் இந்தியாவோட ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனும் பார்த்தீங்கன்னா China வுக்கு ஒரு புல்வார்க்காக வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றன. மோடி மாதிரி ஒரு கேரக்டரை வந்து வெஸ்ட்டு வந்து America வந்து பொறுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று, கண்டைன் China பாலிசிக்கு இந்தியா யார் இங்கே பிரதம மந்திரியாக இருந்தாலும் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அவர்களுக்கு இந்தியா தேவை. நம்பர் 1 ஸ்ட்ராட்டஜிக்கலி நீங்கள் மறுத்தே பேச முடியாது. நீங்கள் கொஞ்சம் ஜியோ பொலிட்டிக்கல் சென்சஸோட இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சவுத் China சீயை மட்டும் வச்சு இதை பார்க்க மாட்டீங்க. ஓவரால் சினாரியோ சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸை நீங்கள் இங்கே கண்ட்ரோல் பண்ணணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்தியாவோட உதவி என்பது வெஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக தேவை. இன்ஃபேக்ட் மோடி வந்து வெஸ்ட்டோட இந்த வீக்னஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி தான் இந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் செய்த பல அட்டூழியங்கள் வந்து அரங்கேற்றி இருக்கிறார் என்பதும் வந்து உண்மை. ரெண்டாவது முக்கியமான விஷயம் இந்தியன் மார்க்கெட். 140 crore people, அவங்களோட எல்லா விதமான பொருட்களுக்கும் எல்லா விதமான டெக்னாலஜிக்கும் எல்லா விதமான ஐடி சப்போர்ட் சிஸ்டத்துக்கும் இந்தியன் மார்க்கெட் வந்து அவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். மக்கள் தொகை அளவில் இன்றைக்கி கிட்டத்தட்ட நம்ம வந்து China வை மிஞ்சிட்டோம்னு நினைக்கிறேன். 140 crore people, world's most populous country. இந்த அனதர் 20 years வந்து இன்னும் அதிகமாக போகும் உங்களுக்கு வந்து. ஸோ இந்த வாஸ்ட் இந்தியன் மார்க்கெட் இருக்கு இல்லையா, நான் இது வந்து அவங்களால ஒதுக்கி தள்ள முடியாத ஒரு விஷயம். வெதர் it is Elon மஸ்காக இருக்கலாம், அல்லது வந்து சுந்தர் பிச்சையாக இருக்கலாம், அல்லது வந்து ஃபேஸ்புக் ஓனர் இருக்கார் அவர் யார், அந்த இவர் ஜுக்கர்பர்க் அவராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்தியன் மார்க்கெட்டுன்றது வந்து அதே மாதிரி வந்து உங்களுக்கு அமேசானாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு இந்தியன் மார்க்கெட்டை ஒதுக்கிட்டு இன்றைக்கி ஒரு international player in any field பிஸ்னஸில் வந்து ஒதுங்கி போக முடியாது. ஸோ அந்த கட்டுரையில் அதை தெளிவாக சொல்கிறாங்க. Backsliding, India's backsliding, India's democratic பேக்ஸ்லைடிங்கை 10 ஆண்டுகள் America வந்து ஹேண்ட்ஸ் ஆஃப் அப்ரோச்சில் கையாண்டதுக்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று commercial interest and security interest. இவர்கள் ஒன்றும் உத்தமர்கள் கிடையாது. உலக நாடுகளில் வந்து பல நாடுகளில் வந்து ஜனநாயகம் சவக்குழிக்கு அனுப்பப்பட்ட பொழுது ஆயிரக்கணக்கில் மக்கள் கொல்லப்பட்ட பொழுதெல்லாம் வேடிக்கை பார்த்தவர்கள் அமெரிக்கர்கள். அதுக்கு சரியான உதாரணமாக அவன் என்ன எழுதுறான்னா, 1989 டியானன்மன் ஸ்கொயர் இன்சிடென்ட் நடந்தது, உங்களுக்கு தெரியும். ஜனநாயகம் கோரி China வில் போராடிய இளைஞர்கள் மீது டேங்குகளை ஏற்றி China படுகொலை செய்தது. அந்த நேரத்தில் வந்து America China வுக்கு எதிராக செயல்பட வேண்டிய அளவுக்கு செயல்படலை. வெளியில் எப்படி பேசினானே ஒழிய கை கோத்துக்கிட்டான் அதுக்கு பிறகு. ஏன்னா வந்து அன்றைக்கு சோவியத் யூனியனை வந்து கண்டெயின் பண்ண வேண்டியிருந்தது. டியானன்மன் ஸ்கொயர் இன்சிடென்ட் America கையாண்ட விதத்தை வைத்து பார்க்கும்போது எப்படி ஒரு ரெட்டை நாக்கோடு அவன் செயல்பட்டான். அதாவது 20ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய மனித படுகொலைகளில் ஒன்று டியானன்மன் ஸ்கொயர் இன்சிடென்ட். அது எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாது. அந்த டியானன்மன் ஸ்கொயர் இன்சிடெண்ட்டை America கையாண்ட விதம் என்பது நீங்கள் நன்றாக பார்ப்பீர்களே ஆனால் China விஷயத்தில் America வோட அந்த ரெட்டை நாக்குன்றது தெளிவாக நமக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி உதாரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம்.
இன்னொரு இது சொல்கிறேன், இப்போ ஆக்சுவலாக 60s இருக்கு இல்லையா, 60ஸ்ல America தாய்வானுக்கு ஃபுல் பேக்கப் கொடுக்குறாங்க. அப்புறம் நீங்கள் சொன்னது போல் ஒரு பாயிண்ட்ல சோவியத் யூனியனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு China America வுக்கு தேவைப்படுது.
எஸ்
ஸோ தாய்வான் அப்படியே தூக்கி ஓரமாக போட்டுட்டு ஃபுல் பேக்கப் China வுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எஸ்,
ஸோ அந்த டைமில் தான் நீங்கள் சொன்ன அந்த விஷயங்கள் நடக்குது, டியான்மன் ஸ்கொயர்லாம் நடக்குது 89ல சோவியத் கொலாப்ஸ்க்கு முன்னாடி.
இது வந்து டியானன்மன் ஸ்கொயர் 89ல இது வந்து சோவியத் கொலாப்ஸ்க்கு 2 வருஷம் முன்னாடி மாவோ நிக்சன் அக்கார்டு இருக்குது பார்த்தீங்களா, மாவோ சேதுங் அண்ட் நிக்சன் அக்கார்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹென்ரி கிசிங்கரோட புக்கை படிச்சிங்கனாலே China வை பற்றி ஹென்ரி கிசிங்கரோட எவ்வளோ பெரிய புக் இருக்குது.
ஸோ அப்போ பார்ட்னர்ஸாக இருக்காங்க.
அந்த புத்தகத்தை நீங்கள் படித்தீர்கள் என்றாலே எந்த அளவுக்கு வந்து America வந்து மல்டிபிள் வாய்ஸஸில் மல்டிபிள் டாங்ஸில் பேசியிருக்கான்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவனோட ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட் அவன் எந்த எண்டுக்கும் போவான்.
அதான் இப்போ யூஎஸ்எஸ் கொலாப்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ திரும்பவும் தாய்வானோட க்ளோஸ் ஆகிட்டாங்க,
திரும்ப அந்த பக்கம் தாய்வானோட க்ளோஸ் ஆகிட்டான். இப்போ மெயின் எனிமி China அவனுக்கு.
China ஆகிட்டாங்க.
89இல் டியானன்மென் ஸ்கொயரில் வந்து China வை கண்டிக்க வேண்டிய அளவுக்கு America கண்டுக்காமல் போனது காரணம் Soviet Union was on the verge of collapse. இந்த நேரத்தில் China வை வந்து நம்ம வந்து பேம்பர் பண்ணி வச்சுக்கணும், to give a further push Soviet Union collapse. 2 வருஷத்தில் அது நடந்தது. Thanks to Gorbachev that happened. Now இப்போ இவர்கள் ஒன்றும் உத்தம சீலர்கள் கிடையாது, அமெரிக்கர்களோ வெஸ்ட்டோ வந்து உத்தம சீலர்கள் கிடையாது. ஆனால் மோடி விஷயத்தில் வந்து அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஓரளவு வந்து புஷ்பேக் பண்ணியிருக்கலாம் மோடியை. செய்யலை அவங்க. ஏன் செய்ய முடியாதுன்னா இந்தியன் மார்க்கெட் அவங்களுக்கு தேவை. மோடி வந்து அந்த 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 வீக்னஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாரு. தான் வெஸ்ட்டுக்கு ரொம்ப தேவை, வெஸ்ட்டு தனக்கு தேவைப்படுறத விட தனக்கு வெஸ்ட் அதிகமாக தேவைன்ற ஷார்ப் அண்டர்ஸ்டாண்டிங் மோடிக்கு இருந்தது. அது வந்து இந்த 10 ஆண்டுகள் நடந்த பல சம்பவங்களை வச்சு பார்க்கும்போது நீங்கள் புரிஞ்சுக்கலாம். உக்ரைன் இஷ்யூவில் G20ல் நடந்த அந்த பேலன்சிங் ஆக்ட் இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியும். அந்த ஃபைனல் டிக்ளரேஷனில் வந்து போத் யூஎஸ், G20, Russia எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து அக்ரிமெண்ட்டெல்லாம் கொண்டு வருதுன்றது வந்து ரொம்ப, அதாவது வந்து சூட்சுமத்தின் உச்சம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி புத்தி இருந்தால் தான் செய்ய முடியும். சரி, இது எல்லாத்தையும் வச்சு மோடி ஒன்றும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்னு நினைக்க வேண்டாம், நிச்சயமாக கிடையாது. The problem is that why the West is adopting hands off approach to Modi. மோடியிடம் கை கழுவக்கூடிய அந்த ஒரு அப்ரோச்சை, மறைமுகமாக மோடியை ஆதரிக்கக்கூடிய ஒரு அப்ரோச்சை America அண்ட் வெஸ்ட் ஏன் செய்கிறாங்கன்னா, main Indian market, number 2 commercial, இது number 1 commercial, number 2 security interest. China வுக்கு எதிராக இந்தியா தான் அவங்களுக்கு தேவை. இந்தியாவை மீறிட்டு கண்டெயின் China பாலிசியை அவங்களால சக்ஸஸ்ஃபுல்லாக ஆர் நியர் சக்ஸஸ்ஃபுல்லாக டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியாது. இப்படி புரிஞ்சுக்கலாம். Contain China policy is the fulcrum of US and Western countries basic parameter in their foreign policy. அந்த கண்டெயின் China பாலிசியில் இந்தியாவோட உதவி இல்லாமல் அதை வந்து அவங்களால சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே எடுத்துகிட்டு போகிறத பற்றி கனவு கூட காண முடியாது. Now this weakness is being exploited by Modi to the hilt.
அதான் இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ மோடி அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதை அவர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்காருன்றது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இது மாறிடுமோ ஃபியூச்சரில் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ சவுத் China சீல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ America வோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக அங்கே இருக்குது, China வோட ஃபோக்கஸும் அங்கே தான் இருக்குது. ஸோ America இப்போ ஒரு பெரிய ஒரு மேசிவ் டிஃபென்ஸ் அங்கே பசிபிக்கில் வந்து கட்டி வச்சிருக்காங்க China வை கவுண்டர் பண்ணுறதுக்காக. ஸோ ஃபுல்லாக எஃபர்ட்ஸ் அங்கே போட்டுட்ருக்காங்க. ஜப்பானில், ஃபிலிப்பீன்ஸில், தாய்வானில் இங்கே நிறைய எஃபர்ட்ஸ் வந்து அவங்க போட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ ஃப்யூச்சரில் இன்கேஸ் China இந்த பக்கம் திரும்புகிறாங்கன்னு வச்சுப்போம், இந்தியா சைடு திரும்புகிறாங்கன்னு வச்சுப்போம். அப்படி திரும்பும்போது இந்த சுச்சுவேஷன் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியாவோட டிபெண்டன்ஸ் America மேலே அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அப்போ நமக்கு தான் America தேவைப்படுவாங்க.
கண்டிப்பாக அந்த சூழ்நிலை வந்துன்னா, see, there are no permanent enemies and permanent friends in politics. பாலிடிக்ஸ்னால் in diplomacy only permanent interests. நீங்கள் சொல்கிற சுச்சுவேஷன் வந்துன்னா, now India will depend more on America. You see what happened, gold வாரில் என்ன நடந்தது? கோல்டு வாரில் வந்து China அலூஃபாக இருந்தான். யூஎஸும் யூஎஸ்எஸ்ஆரும் யூஎஸும் எதிரும் புதிருமான நியூக்ளியர் ஃப்ளாஷ் பாயிண்ட் வரைக்கும் போச்சு கியூபன் மிசைல் கிரைசிஸில். அதுக்கு பிறகு லேட் 60ஸில் China வந்து America slowly started moving towards China. Henry கிசிங்கரோட moves எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 70s after Mao's death வந்து China யூஎஸ் ஒரு பக்கமும் யூஎஸ்எஸ்ஆர் ஒரு பக்கமும் இருக்குது. கொர்பச்சேவ் வராரு 80ஸில், கொர்பச்சேவ் வராரு 85ல். அப்படியே மாறுது உங்களுக்கு வந்து. 89ல் டியானன்மன் ஸ்கொயர் இன்சிடென்ட்டு, 91ல் ரஷ்யா கொர்பச்சேவ் போகிறாரு, தூக்கி அடிக்கிறாங்க. பெரஸ்ட்ராய்க்கா கிளாஸ்னாஸ்ட் வருது 88லேருந்து. 92ல் கம்ப்ளீட்டாக சோவியத் யூனியன் கொலாப்ஸ்டு. ஸோ நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, அதுக்கு பிறகு America வோட இன்ட்ரெஸ்ட் பூரா வந்து ஃபோக்கஸ் பூரா வந்து China பக்கம் போகுது உங்களுக்கு வந்து. இன்றைக்கி வந்து இப்போ கண்டெயின் China பாலிசி தான் அவங்களோட பேசிக் ஃபாரின் பாலிசி பேராமீட்டராக இருக்கும் பொழுது இந்தியா வந்து அவங்களுக்கு ரொம்பவே தேவைப்படுது. ஆனால் இங்கே ஒரு அத்தாரிட்டேரியன் ரெஜிம் டெவலப் ஆகிட்டு இருக்குது. புட்டின் மாதிரி, ஜி மாதிரி மோடியும் வந்து ஒரு அத்தாரிட்டேரியன் லீடராக, எதேச்சதிகார தன்மை கொண்ட, சர்வாதிகார தன்மை கொண்ட தலைவராக உருவெடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை அவர்கள் நன்றாகவே உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் வந்து இந்தியா வந்து அவங்களுக்கு it's becoming a very big challenge for Americans. புட்டினை handle பண்ண மாதிரி, ஜியை ஹேண்டில் பண்ண மாதிரி மோடியை ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே வந்து ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப் இருக்குது, ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் இருக்குது. In spite of all shortcomings வந்து இங்கே இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து இன்னமும் டோட்டலாக கொலாப்ஸ் ஆகலை, வீக்கனாக இருக்குது, பட் கொலாப்ஸ் ஆகலை. அதனால் இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் their expectation and their assessment is Modi is coming back, but their wish is he should not come back. In fact somebody said that with ரொம்ப பெரிய அதிக லெவலில் இருக்கக்கூடிய, டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி சொன்னது என்னென்னா, பர்சனலாக எனக்கு தனிப்பட்ட முறையில் பேசும்போது மத்திய அரசில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி, so somewhere in February US State Department assessment is 220. மோடிக்கு 220க்கு வந்ததுனால he can be கண்டென்ட்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் அது எந்த அளவு போகுன்றது நமக்கு தெரியல. இன்னொரு விஷயம், அவங்க வந்து ரொம்ப அமெரிக்கன்ஸோட அட்டூழியம் ரொம்ப அதிகமாக போயிருக்குன்றது இன்னொரு விஷயம் வந்து பங்களாதேஷில் அவர்களுடைய நடவடிக்கைகள். பங்களாதேஷில் வந்து இப்போ 4 நாளைக்கு முன்னால் பங்களாதேஷ் பிரைம் மினிஸ்டர் ஷேக் ஹசீனா அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஏன்னா பங்களாதேஷில் வந்து America ரொம்ப அதிகப்படியான நிர்பந்தங்களை போட்டு இண்டிவிஜுவல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து சாங்ஷன்ஸ் போட்டிருந்தான். இந்தியாவில் அந்த மாதிரி பண்ணல. பங்களாதேஷில் மனித உரிமைகள் மீறப்படுதுன்ட்டு பங்களாதேஷில் கிட்டத்தட்ட ஒரு 6-7 அதிகாரிகளுக்கு வந்து இண்டிவிஜுவல் சாங்ஷன்ஸ் அவங்க மேலே. ஏன்னா அவங்க உள்ளுக்குள்ளே வந்து டிசென்ட்டை சப்ரஸ் பண்ணுறாங்க, எதிர்கட்சிகளை ஒடுக்குறாங்க. எல்லா எதிர்கட்சிகளும் எலெக்ஷனை பாய்காட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், ஜனவரியில் நடந்த எலெக்ஷனில் 5 மாதத்துக்கு முன்னால், 6 மாதத்துக்கு முன்னால். இப்போ ஷேக் ஹசீனா திரும்ப வரக்கூடாதுன்னு America விரும்புச்சு. But she came back. ஏன்னா அவங்களுக்கு வந்து China வோட சப்போர்ட் அதிகமாக இருக்குது. Interestingly India supporting Sheikh Hasina to a large extent. உங்களுக்கு தெரியும், நம்ம இதுக்கு முன்னால் 2 வருஷத்துக்கு முன்னால் நீங்களும் நானும் ஒரு ஃபைல் பேசினோம். அந்த ஃபைலில் வந்து சரஸ்வதி பூஜா அபுஜாவில் வந்து கல்கட்டாவில் வந்து முஸ்லீம்ஸ் அசால்ட் ஆனப்போ வந்து அதை பற்றி வேறொரு தொலைக்காட்சியில், நீங்கள் இதுக்கு முன்னால் இருந்த தொலைக்காட்சியில் பேசும்போது ஷேக் ஹசீனா வந்து எப்படி வந்து இந்தியாவுக்கு எதிராக நிறையா பேசினாங்க, ஹிந்துஸுக்கு எதிராக அங்கே அசால்ட்ஸ்லாம் நடந்தது, கிட்டத்தட்ட கோயில்கள் ஒரு 10 கோயில்கள் இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டன. எல்லாத்துக்கும் பொங்கி எழுகிற ஆர்எஸ்எஸும் BJP யும் Narendra Modi அமித்ஷாவும் வாயை திறக்கல, ரொம்ப வாயை திறக்காமல் அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஏன்னா பங்களாதேஷில் there was a calculated systematic planned attack against Hindus on Hindus. 10 கோயில்கள் இடிக்கப்பட்டன. வெளிப்படையாக ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவில் முஸ்லீம்கள் தாக்கப்பட்டால் அதற்கான எதிர்வினை பங்களாதேஷில் இருக்கும்னு வெளிப்படையாக பேசினாங்க. ஒரு துர்கா பூஜா ஃபங்க்ஷனில் அந்த துர்கா பூஜாவில் நடந்த ஸ்க்ரீனில் வந்து ஆன்லைனில் பேசும்போது அந்த அம்மா வந்து அந்த ஸ்க்ரீன் போட்டு பேசுவாங்க இல்லையா, அதில் பேசும்போது தன்னோட மாளிகையிலேருந்து அவருடைய பேச்சு ஒரு ஸ்க்ரீனில் ஒலிபரப்பாகுது. அந்த டெம்பிளில், துர்கா பூஜா நடக்கிற ஒரு டெம்பிளில் வெளிப்படையாக அந்த அம்மா மிரட்டினாங்க. அப்போ கூட வந்து மோடி கவர்மெண்ட் வாயை திறக்கல.
இப்பயும் ஏறக்குறைய அதான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்பயும் அதே தான் பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் அது ஏன் மோடி எல்லா இடத்துலையும் பொங்கி எழுகிற Narendra Modi ஆர்எஸ்எஸும் BJP கவர்மெண்ட்டும் பங்களாதேஷில் தொடர்ச்சியாக இந்துக்கள் தாக்கப்படும்பொழுது, இந்து கோயில்கள் தகர்க்கப்படும்போது வாய் மூடி மௌனியாக இருப்பதற்கு என்ன காரணம்னா, இந்த ரீஜன்லேயே பங்களாதேஷ் ஒன்று தான் மோடி சொன்னால் இன்றைக்கி கேட்குறதா இருக்குது. மற்றபடி அத்தனை பேர் பிரிஞ்சு நிற்கிறான். மோடி முத முதல்ல பதவி ஏற்கும்போது சார்க் கண்ட்ரீஸ் லீடர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டார், உங்களுக்கு தெரியும் 2014. அதில் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு கண்ட்ரி இந்தியாவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்குது பங்களாதேஷ். பாகிஸ்தான் எதிராக இருக்குது, ஸ்ரீலங்கா எதிராக இருக்குது, நேபாள், பூட்டான் பழைய மாதிரி இல்லை, எல்லா கண்ட்ரிஸுமே நமக்கு எதிராக, சின்ன கண்ட்ரி மால்தீவ்ஸ் உட்பட. But the one country which India is having a free somewhat a comfortable relationship is Bangladesh. Now அந்த பங்களாதேஷில் அமெரிக்கன்ஸுக்கு நிறைய ப்ராப்ளம் இருந்தது. ஏன்னா அவங்க சைனீஸ் பக்கம் போகிறாங்கன்ட்டு இண்டிவிஜுவல் ஆஃபீஸர்ஸ் ஒரு 6-7 பேருக்கு வந்து சாங்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, யார் ஷேக் ஹசீனா 4 நாளைக்கு முன்னால் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, பெயர் சொல்லாமல், ஒரு ஃபாரின் கண்ட்ரி ஒயிட் பீப்புள் அவங்க பங்களாதேஷில் எங்களுக்கு ஏர்பேஸ் கொடுத்தோன்னா நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னு என்கிட்ட சொன்னாங்க, உங்கள் எலெக்ஷன்ஸில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு வெளிப்படையாக என்கிட்ட சொன்னாங்க, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்றாங்க.
இது பொய்ன்னு நான் நினைக்கிறேன் சார். ஏன் நான் சொல்கிறேன்னே, ஷேக் ஹசீனாவோட ட்ராக் ரெக்கார்டு என்னன்னா, ஷேக் ஹசீனா வந்து ஒரு மதவாதி தான். அவங்க ஹிந்துஸுக்கு எதிராக அங்கே கலவரம் நடக்கும்போது ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஒரு கேரக்டர் அவங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த இஷ்யூ டைம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பங்களாதேஷை உடைக்கிறதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்கு, ஒரு கிறிஸ்டியன் நாடாக ஒன்று பிரிக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்கன்றது தான் ஷேக் ஹசீனாவோட வாதம். அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் பாப்புலேஷன் எனக்கு தெரிஞ்ச அநேகமாக 1% கீழே தான் இருப்பாங்க.
அவ்வளோ அது கீழே தான் இருக்கும்.
ஸோ இந்த அம்மா பண்ணுற வேலை என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய மெஜாரிட்டியை முரட்டுத்தனமாக போலரைஸ் பண்ணுறாங்க. நிறைய சர்வாதிகாரிகள் இந்த சீப்பான டாக்டிக்ஸ் அவங்க கையில் எடுப்பாங்க. இங்கே வெளிநாட்டிலேருந்து அந்நிய இந்த இது வருது, ஒரு சதி நடந்துட்டு இருக்கு.
இந்திரா காந்தி சொல்லிகிட்டே இருந்தாங்க.
இந்திரா காந்தியும் அந்த விஷயம் பண்ணாங்க.
மோடி இப்போ பேசினார் எலெக்ஷன் டைமில்.
ஸோ இப்போ இந்த அம்மா பண்ணுறது, இப்போ இந்த அம்மா வந்து ஒரு நியாயமான ஒரு கவர்மெண்ட் நடத்திட்டு இதெல்லாம் பேசினா ஏற்றுக்கலாம். இவங்க அங்கே பண்ணுறதே மத அரசியல் தான்.
சர்வாதிகாரம்.
ஸோ இதை பண்ணிக்கிட்டு அவங்க மேபி உண்மையாக கூட இருக்கலாம். பட் இவங்க சொல்கிறதுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்குன்னு பார்க்குறேன்.
இல்லை, இப்போ நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, அமெரிக்கன்ஸுக்கு ஒன்றும் மனித உரிமைகளை பற்றி பேசுகிறதுக்கான தார்மீக தகுதி இருக்குன்னு நான் நம்பலை.
கரெக்ட்.
அவர்களை விட கேடு கட்டவர்கள் யாரும் கிடையாது. சவுதி அரேபியா மாதிரி ஒரு கண்ட்ரியை ஆதரிச்சுக்கிட்டு அவன் மத சுதந்திரத்தை பற்றி இந்தியாவில் மத சுதந்திரம் இல்லை, பங்களாதேஷில் மத சுதந்திரம் இல்லைன்னு பேசுகிறான்னா அதை விட ஒரு கயமைத்தன்மை, அயோக்கியத்தனம் எதுவுமே இருக்காது. அவனோட பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட்டுக்கு, அமெரிக்கன்ஸோட பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீங்கள் ஒத்துப்போவீர்களே ஆனால் அவன் உங்களை தொடமாட்டான், இல்லைன்னா உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவான். இவ்வளோ நடந்து இந்தியாவில் வந்து மோடியை வந்து தொடாமல் இருக்கிறதுக்கு காரணம், மோடி கவர்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்தியன் மார்க்கெட் அவனுக்கு வேணும். சரி, ரெண்டாவது வந்து அவ்வளோ சுலபமாக அந்த காலத்தில் பண்ண மாதிரி, இந்திரா காந்தி காலத்தில் பண்ண மாதிரிலாம் வயலண்ட் மெத்தட்ஸ்லாம் எங்கள் கவர்மெண்ட்டை ஓவர் த்ரோ பண்ண முடியாது. India is a powerful nuclear powered state. பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ஷேக் ஹசீனா சொன்னது உண்மை என்று நான் நம்புகிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, she is a dictator, she is a half dictator or to large extent she is a semi dictator. ஜனநாயகத்தை அந்த அம்மா படுகொலை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களையும் பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க. எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு அரசியல்வாதி ஷேக் ஹசீனானா, அவர் ஜனவரி மாத தேர்தலை எல்லா எதிர்க்கட்சிகளும் புறக்கணித்தன. எல்லா எதிர்க்கட்சிகளும் புறக்கணித்து ஒரு தேர்தலில் அவங்க ஜெயிச்சு வராங்கன்னா அது எந்த மாதிரியான ஒரு சர்வாதிகாரின்றதை நாம் புரிந்து கொள்ளலாம். மத சர்வாதிகாரி. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், she is standing against US. அதுக்கு காரணம் வந்து சீனர்களோட இன்ஃப்ளூயன்ஸ் பங்களாதேஷில் ரொம்ப அதிகமாக இருக்குது. டெட் டிப்ளமசியில் இது வந்து உண்மையிலே China வோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அங்கே அதிகமாக போயிட்டுருக்குது. சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸை நாங்கள் சொல்கிற கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும்னு யூஎஸ் சொன்னதை அவங்க ஏற்றுக்கொள்ளாததன் காரணமாகத்தான் அந்த நெருக்கடிக்கு அவர் ஆளாகி இருக்கிறார். சரி, இதை வந்து நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டாக பார்க்காதீங்க. There are many grey areas in Bangladesh issue. She is a dictator, but she standing against US because she is taking a pro China stand. அந்த ப்ரோ China ஸ்டாண்டுக்கு அவங்க கொடுக்குற விலை தான் அமெரிக்கன் ரெசிஸ்டன்ஸ் அவங்க பார்க்குறது. இந்த ஏர் பேஸ் எல்லாம் வந்து உண்மையிலே நான் நம்புகிறேன் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, America உண்மையிலே ஜனநாயகத்துக்கான பாதுகாவலர்னா அந்த அளவுகோலை எல்லா இடத்துக்கும் வைக்கணும். அவன் எங்கேயுமே வைக்கல. அதே மாதிரி அவனுக்கு வேண்டியப்பட்ட இடத்துல ஒரு மாதிரி, வேண்டாத இடத்துல இன்னொரு மாதிரி. ஆனால் இந்தியன் எலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் they are keeping a close watch. அவங்களோட assessment and expectation is Modi is coming back. வந்ததுன்னா அது என்ன நடக்கும் என்னன்றதை பற்றியெல்லாம் வந்து அவங்க வந்து 220 நம்ம சொல்கிறோம், அவங்க அதே சொன்னாங்கன்றதையும் நான் சொல்கிறேன். அதே நேரத்தில் will able to சிட்டுன்னு அவங்க சொல்கிறாங்க. அது ஐ மீன் கான்ட்ரடிக்டரியாக கூட இது இருக்கலாம். ஏன்னா வெஸ்டர்ன் மீடியா பூரா சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து is coming back with simple majority தான். வேறஸ் நான் சொன்ன அந்த State Department assessment is 220 plus. 220 ப்ளஸ்னா it will be a genuine coalition government. 2014 and 19 இந்த கொலிஷன் கவர்மெண்ட் பேரளவில் தான் NDA கவர்மெண்ட், உண்மையிலே அது BJP கவர்மெண்ட். ஏன்னா 282 303. இந்த முறை 272 வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. அப்படி வாய்ப்புகள் அது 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 நடந்ததுன்னா, that is if Modi falls short of 40-50 சீட்ஸ்னு வச்சுக்கோங்களேன், then many players will come into the arena. அதுதான் நம்ம பார்க்கணும். பட் டெஃபினெட்லி வந்து டெமோக்ராட்டிக் பேக்ஸ்லைடிங்கை பற்றி America வாய் மூடி மௌனியாக இருக்கிறது என்பது அவர்களுடைய சுயநலம் சார்ந்த, அவர்களுடைய கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் அவர்களுடைய செக்யூரிட்டி இன்ட்ரெஸ்ட் சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம பார்க்கணும்.
ஆனால் அதில் ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை, எல்லா நாடும் அப்படி தானே பிஹேவ் பண்ணும்.
அப்படி everything is good in love and war.
ஆமாம் சார், இப்போ இன்னொரு நாட்டில் என்ன நடக்குதுன்னு நமக்கு பிரச்சனை கிடையாது, அவனால் எனக்கு என்ன பிரயோஜனன்றது தானே.
எனக்கு நான் எப்படி ரெண்டாவது என்னோட ஹெஜமனியை நான் எப்படி வந்து மெயின்டைன் பண்ண போகிறேன்? அது வந்து இந்த unipolar world after the collapse of Soviet Union, China வந்து என்னதான் வந்து China வந்து யூஎஸ்எஸ்ஆருக்கு அடுத்தபடியாக வளர்ந்துட்டு இருந்தாலும் the only super power in the world today is US.
ம்.
So அவர்களால் வந்து அந்த ஹெஜமனியை காப்பாற்றிக்கிறதுக்கு வந்து அவங்க they will go to any extent. And India is fast becoming an important player in the global arena. A third term for Modi, ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் வந்து வெஸ்ட்டு பயப்படுது, வெஸ்டர்ன் மீடியாவும் ஏன் அலறான், வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் ஏன் அலறான்னு கேட்டிங்கன்னா, வெஸ்டர்ன் மீடியா அலறான், western countries they're keeping their fingers crossed. இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, a third term for Modi, ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா, a third term for Modi has all the potential to disturb the present power equilibrium in the global politics. மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக வருவது என்பது வித் சிம்பிள் மெஜாரிட்டி இன்றைய புவிசார் அரசியலில் குளோபல் பாலிட்டிக்ஸில் இருக்கக்கூடிய பவர் ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான எல்லா பொட்டன்ஷியலும் இருக்குது என்று அவர்கள் நம்புகிறார்கள், அஞ்சுகிறார்கள்.
எதை வச்சு சொல்கிறீங்க அது?
His enhanced role in the past few years, இந்த G20க்கு பிறகு பேசின பேச்சு, அந்த 3-4 இன்சிடென்ட் உங்களுக்கு நடந்தது. கனடாவில் வந்து அந்த சீக் டெரரிஸ்ட் ஒருத்தனை போட்டது, America வில் பன்னுன்னு போட்டு அது ஃபெயிலியர் ஆகி அந்த சார்ஜ் ஷீட் வந்து யூஎஸ் கோர்ட்டில், ஃபெடரல் கோர்ட்டில் இன்னமும் இருப்பது, பாகிஸ்தானில் டெரரிஸ்ட்டை போட்டு தள்ளினது, ஆஸ்திரேலியாவில் அசால்ட்டை அட்டம் பண்ணது.
பண்ணும்.
இதில் வந்து இந்தியன் ஏஜென்சிஸ் ஆர் இன்வால்வ்டுன்னு 4 பேருமே சார்ஜ் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா America தான் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணியிருக்கான், பட் 4 கண்ட்ரிஸும் சார்ஜ் பண்ணாங்க. இன்ட்ரெஸ்டிங்லி இந்த 4 சார்ஜஸுக்கும் 4 கண்ட்ரிஸோட இந்த 4 சார்ஜஸ், அதாவது எங்கள் நாட்டோட உள்விவகாரத்தில் America இந்தியா தலையிடுது, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ் பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா டெரிட்டோரியல் இன்டர்ஃபேரன்ஸ் மூலமாக they are indulging in terrorist activities அப்படின்னு அவன் சொல்லும்போது இந்தியாவோட ரெஸ்பான்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்லி 4 கண்ட்ரிஸோட சார்ஜஸ்க்கும் 4 விதமாக இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், கனடா வந்து அந்த சீக் டெரரிஸ்ட்டை கொலை பண்ண பிறகு அவன் சீக் பிரைம் மினிஸ்டர் ட்ரெடோ வந்து G20க்கு வந்துட்டு போன ரெண்டாம் நாள் பார்லிமெண்ட்டில் பேசுகிறார். இந்தியா அதுக்கு என்ன சொல்லிச்சுன்னா, it's nonsense, give us the evidence, அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னுச்சு. இது இந்தியாவோட stand. They denial mode. Number 2, யூஎஸில் ஃபெடரல் கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி என் R&AW ஆஃபீஸரை நேம் பண்ணி அவன் பண்ணான். குப்தான்ற ஒரு ஹெஞ்ச்மேனை யூஸ் பண்ணி அந்த கொலை பண்ண ட்ரை பண்ணால். It was attempt was foiled because the henchman was an US ஏஜென்ட் அவன் வந்து ஃபெடரல் ஏஜென்ட் அவன். ஸோ அதில் மாட்டிக்கிட்டு தான் அந்த குப்தான்ற அந்த hired, the man was hired by the R&W, செக்கோஸ்லோவாக்கியாவில் arrest ஆகி இன்றைக்கி வந்து டெபோர்டேஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு செக்கோஸ்லோவாக்கியன் கோர்ட்டில் ப்ராகில் உள்ளே உட்காந்துருக்கான். எவிடன்ஸை கொடுங்க, நாங்கள் என்கொயரி பண்ணுறோம், we will have a thorough என்கொயரின்னு commit பண்ணது இந்தியா. கனடா இஷ்யூவில் it brushed aside, அதாவது அப்படி நடக்கவே இல்லை, சிச்சி நாங்கள் அந்த மாதிரி தப்பு பண்ணல, எதுவுமே அந்த மாதிரி எதுவும் பண்ணல. America இஷ்யூவில் வந்து yes, we will constitute an enquiry committee, we will enquiry into இட்னா. ஆஸ்திரேலியா சொல்லும்போது நோ ரெஸ்பான்ஸ். நல்லா கவனிங்க, ஆஸ்திரேலியா வந்து இந்தியன் ஏஜென்ட்ஸ் ஆர் இன்வால்வ்டுன்னு சொல்லும்போது நோ, அதாவது நோ ரெஸ்பான்ஸ், ஸ்டாய்க் சைலன்ஸ். பாகிஸ்தான் எங்கள் ஊரில் இவ்வளோ பேரை கொலை பண்ணான்னும் போது நாங்கள் தான் பண்ணோன்னு மோடி சொல்லலை, ராஜ்நாத் சிங்கும் யோகி ஆதித்யநாத்தும் கேம்பெயினில் பேசுகிறாங்க. ஸோ இந்த நாலு கண்ட்ரிஸோட இந்த நாலு சார்ஜஸுக்கும் நாலு விதமான ஆன்சர் இந்தியா கொடுக்குது. And everybody knows who are doing all these things. அதில் charge sheet is very, US கேஸில் வந்து it was charge sheet was very crystal clear. It's அவங்க ஃபெடரல் கோர்ட்டில் அவங்களுக்கு there is a robust judicial system in US. அங்கே அவங்களோட கோர்ட்டில் வந்து இந்தியன் ஏஜென்ட்ஸை சார்ஜ் பண்ணி போடும்போது, இந்தியன் R&W ஆஃபீஸரை சார்ஜ் பண்ணும்போது அதோட நம்பகத்தன்மையை நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக ஒதுக்கிட முடியாது. நான் இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆல் these things இப்போ நீங்கள் சொன்னீங்களே, எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க third term for Modi will disturb the power equilibrium in global பாலிடிக்ஸ்ன்றது, இதெல்லாமும் ஒரு காரணம். And all this boasting of விஸ்வகுருன்னு சொல்கிறது, G20யில் போன அட்டூழியங்கள், ஓவராலாக the way in which Modi is conducting himself in the international politics இருக்கு இல்லையா, that is not relished by the US.